வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 6/4/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அலை நின்று போனால் அந்த அலைக்கு பெயர் கடல். கடலினுடைய சிதைவு அல்லது பிரிவு அலை என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அலை அலையா இயங்கும் உனது அடித்தலைமை நிலைப்பொருள் அது தெய்வம். கடல் போன்ற அலை போன்றதே மனம். நிலைப்பொருள் இருப்பு சிவம் நித்தியம் என்று ஓதிடும் நெடுவெளி உன் அறிவாகும் உனது அலையே மனம். கலை உணர்வாம் மெய்ப்பொருளை கண்காணா ஒன்றினை கண்காது மூக்கு வைத்து சொன்ன கதைகளில் மயங்கி நாம் சிக்கியுள்ளவரை உண்மை நிலை விளங்காது உணர்வோம் என்று சுவாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. கடல்ல இருந்து அலை அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கு. அந்த அலையை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அந்த அலையில அப்படியே அந்த கடற்கரை ஓரத்துல நின்று அலை வர்றதை ரசிச்சு அதை மகிழ்ச்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே கடல் நீர் வெப்பத்துல ஆவியாகி அது நீராவியாகி மேகங்களாகி நீர் மேகங்களாகி அது மலைகள்ல மரங்கள்ல காடுகள்ல அது மோதி அது மலைகளாக பொழிந்து அந்த மழை நீர் எல்லாருக்கும் நன்மையை கொடுத்து மறுபடியும் அது எஞ்சி இருக்கக்கூடிய அந்த நீர் அனைத்தும் கடல்ல கலக்குது. இது நாம எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதே போல இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான அந்த இறை துகள், அந்த இறை துகள் இந்த பிரபஞ்சத்துல உள்ள கோடான கோடி சூரிய குடும்பங்களாக பஞ்சபூதங்களாக ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்துல மனிதன் வரை தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலானும் என்ற அந்த முத்திறன்ல இந்த பிரபஞ்சம் முழுவதும் தோற்றுவித்திருக்கிறது. அதனுடைய செயல்கள் முடியும் போது அது இறைநிலையோடு இரண்டர எப்படி கடல் நீர் கடலிலிருந்து அது அலையாக வந்து அதே போல நீராவியாகி மழையாக பொழிந்து அது எல்லாருக்கும் பலனை கொடுத்துட்டு அது மறுபடியும் அந்த கடல் நீரோடு இரண்டர கலக்கிறதோ, அதே போல நாம ஒவ்வொரு உயிரினங்களும் அதே போல ஜடப்பொருட்கள் அனைத்துமே அந்த இறை துகள்களால் ஆக்கப்பட்டதுதான். அந்த ஜட பொருட்கள் மூலமாக ஐந்து பூதங்கள் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தமாகவும் அதே போல ஜீவன்களுக்குள்ள எல்லை கட்டி இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தமாகவும் இருந்து நாம் அனைத்து செயல்களையும் நாம செய்து கொண்டிருக்கிறோம். அதான் சாமிஜி சொல்லுவாங்க, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட. ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு விண்சுழலில் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடலினில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம். மேன்மையோடு உயிர் மையத் அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படற்கை நிலை மனமதே என்று சொல்லுவாங்க. சாமிஜி இறைநிலை தவத்துல இறுதியாக அவங்க சொல்றது என்னன்னா, இறைநிலை தவத்தை நிறைவு செய்து கொண்டு நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்து கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல் நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் மதம் அரசியல் பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம் என்று சாமிஜி நமக்கு இந்த விளக்கங்களை கொடுக்குறாங்க. இந்த வரிகள் என்ன சொல்லுது? அலை நின்று போனால் அந்த அலைக்கு பெயர் கடல். கடலினுடைய சிதைவு அல்லது பிரிவு அலை. அதே போல இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான அந்த இறை தூசு என்று சொல்லக்கூடிய அந்த இறை துகள், அதுதான் இந்த கோடான கோடி சூரிய குடும்பங்களாக, ஐந்து பூதங்களாக, உயிர்களாக, அதனுடைய அந்த விளக்கும் ஆற்றல் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் என்ற அந்த இரண்டை கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் அது ஒரு காட்சியாக தோன்றி எல்லா செயல்களையும் நிகழ்த்துகிறது. அதனுடைய செயல்கள் முடியும் போது இறைநிலையோடு இரண்டர கலந்து நிற்கிறது. இதே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்ற இந்த பேருண்மையை உணர்ந்து எல்லோரிடமும் அன்பும் கருணையுமாக மனிதநேயத்தோடும் ஆன்மநேயத்தோடும் நாம் வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.